Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். விஜயை கார்னர் செய்யும் முக்கிய தமிழ் நடிகர்கள், காரணம் சினிமாவா அரசியலா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் அழுத்தம் காரணமாக தவெகவின் மாநாட்டு தேதி மாற்றி வைக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. இது ரெண்டுத்துக்குமான விளக்கத்தை தான் இந்த வீடியோ நான் ரொம்ப தெளிவாக கொடுக்க போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vijay தமிழ் சினிமாவினுடைய முக்கிய நடிகராக இப்போ வலம் வந்துட்டு இருக்காரு. அவருடைய கடைசி திரைப்படம் Jananayagan, அதையும் நடித்து முடிச்சாரு. இப்போ முழுக்க முழுக்க வந்து மக்கள் பணியில் அரசியலில் ஈடுபட்டு வராரு. இந்த நிலையில் தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. கேப்டன் விஜயகாந்த் பிறந்தாலும் அன்னைக்கு தான் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில் நேற்று தாவேக்காவிலேருந்து வந்த ஒரு அறிக்கை இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி வரதுனால காவல்துறை தரப்புல இருந்து எங்களுக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்க முடியாத காரணத்தினால இந்த மாநாட்டை நாங்கள் ப்ரீபாண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆகஸ்ட் 21 இந்த மாநாடு நடக்கும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. முன்ன இருந்ததை விட நாங்கள் இன்னும் வந்து வீரியமாக செயல்பட்டு தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த அறிக்கையில் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுகவின் அழுத்தம் காரணமாக தான் இதை வந்து மாற்றி வச்சிருக்காங்க. விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாளில் இது நடக்கக்கூடாது அப்படின்றத திமுக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா வந்து சமீபத்தில் தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் முதல்வரை சந்தித்து நலம் விசாரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடைபெறுது அப்படின்ற மாதிரியும் தகவல் இருக்குங்க. இன்னொரு குற்றச்சாட்டு அவங்க மேலே என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி 26, 27ஆம் தேதிகளில் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குங்க. அதை முன்னிட்டு கூட பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படலாம் அப்படின்ற காரணத்தினால கூட இந்த மாநாட்டு தேதி முன்னாடியே வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து அரசியல் ரீதியாக Vijay அவர்களை கார்னர் பண்ணாலும் கூட இன்னொரு பக்கம் தமிழ் நடிகர்கள், அதாவது Vijay அவர்களுடைய சம காலத்துல நடித்த பல நடிகர்கள் Vijay அவர்களை இன்டைரக்டா வந்து கார்னர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கூலி ஆடியோ லான்ச் நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். அது குறித்து கூட நம்ம ஒரு வீடியோ போட்டோம். தலைவர் யாரெல்லாம் கலாச்சாரம் எப்படிலாம் பேசினார் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். செம ஃபன்னாக இருக்கும். அதில் இன்னொரு சர்ச்சை எழுந்தது. அது என்ன அப்படின்னா, ரஜினி அவர்களும் சரி, அந்த ஆடியோ லான்ச்சில் பேசின யாருமே சரி, Vijay அவர்களோட லியோ படத்தையும் மாஸ்டர் படத்தையும் பற்றி பேசவே இல்லைங்க. Vijay அப்படின்ற ஒரு பேரை எடுக்கவே இல்லை. ஏன்னா லூசுத்தனமாக பேசுகிற ரஜினியோட ஆடியோ லான்ச்சை ஏன்டா Vijay பேரை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. Vijay பேருன்னு நான் சொல்லலைங்க. லோகேஷ் கனகராஜ் முந்தைய படங்களான லியோ அண்ட் மாஸ்டர் குறித்து யாருமே வாய் திறக்கல. இது ஒரு சர்ச்சையா அப்படின்னா ஆமாங்க, இது ஒரு சர்ச்சையாக தான் மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா கைதி படத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மாநகரமை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, விக்ரம் படத்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரஜினி உட்பட யாருமே வந்து லியோ அண்ட் மாஸ்டர் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் பீஸ்ட் குறித்தும் Vijay குறித்தும் நடிகர் Rajinikanth வந்து பேசியிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.
அதை தவிர்க்கிறதுக்காக கூட இந்த மாதிரியான விஷயங்களை சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. நேற்று வந்து தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்துச்சுங்க. அதில் பேசின நாகார்ஜுனா கூட லியோ அண்ட் மாஸ்டர் பற்றி மென்ஷன் பண்ணவே இல்லை. ஏன் ஈவன் லோகேஷ் கனகராஜ் கூட அதை பற்றி எங்கேயுமே பேசவே இல்லை. அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ரஜினி ஆல்ரெடி வந்து இந்த காக்கா கழுகு இந்த மாதிரியான கதைகள்லாம் சொல்லியிருந்தாரு. ட்ரெய்லரில் கூட அந்த லாஸ்ட் ஷாட்டில் வந்து காக்காவை பார்த்து ரஜினி வந்து ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுப்பாரு. அதுவே ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருந்து. டே லோகேஷ் நீயாடா இப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்து தளபதி ஃபேன்ஸ் வந்து லோகேஷை போட்டு தாளிச்சிட்டு இருந்தாங்க சோஷியல் மீடியாவில். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு நடிகரும் வந்து Vijay வம்புக்கு இழுத்தாரு. அது யார் அப்படின்னா தல அஜித். 33 years of அஜித்திசம் அந்த ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அஜித் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் இடம்பெற்ற சில வசனங்கள், சில எழுத்துக்கள் வந்து Vijay ரசிகர்கள் ரொம்பவே ட்ரிகர் பண்ணிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்ல மாதிரி. அஜித் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, எந்த பின்புலமும் இல்லாமல் நானே வந்து ஜெயிச்சேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது உண்மையா இல்லையா அப்படின்றது வந்து வேற விவாதம், அதை நம்ம விட்டுருவோம். ஏன்னா எஸ்பிபி அவர்களும் பல இடங்களில் சொல்லியிருக்காரு, எஸ்பிபி சரண் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரசிகர்களை என் சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு வந்து அஜித் சொன்னார். இதை உடனே வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் வந்து Vijay தான் சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய வாராவே வந்து அஜித் வர்சஸ் Vijay ஃபேன்ஸாக வந்து சோஷியல் மீடியாவில் மாறிட்டு இருக்குங்க. ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்றது வந்து அஜித் இப்போ முதல் முறையாக சொல்லலைங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. ரசிகர் மன்றத்தை கலைச்சதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அஜித் வந்து இந்த மீடியா சந்திக்கிறது கிடையாது. பெருசாக இந்த ஆடியோ லான்ச் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. தான் உண்டு தான் வேலை உண்டு, படத்தை நடிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், இதுதான் வந்து அஜித்தோடைய ஒரு கொள்கையாக இருக்குது. வாழு வாழ விடு, இதுதான் அஜித்தோடைய கொள்கை. ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இதுதான் அஜித் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கார் ரேஸ்லேயும் வந்து போயிட்டு இருக்காரு. அஜித் நார்மலாக போட்ட ஒரு அறிக்கை கூட விஜய்க்கு எதிராக வந்து சில பேர் சோஷியல் மீடியாவில் மாற்றிட்டு இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ ரீசெண்டாக வந்து அகரம் அவங்களுடைய 15வது ஆண்டு விழா வந்து கொண்டாடப்பட்டது. சீஃப் கெஸ்ட்டாக வந்து கமல் சார் கலந்துக்கிட்டாங்க. Surya, கார்த்தி, அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அகரம்ல படித்து இன்னைக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பல மாணவர்கள் அங்கே வந்திருந்தாங்க. உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படின்ட்டு சமூகத்தில் பல பேருக்கு உந்துதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து Surya அவர்கள் அதை நடத்தி காட்டினார். உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டுகள். ஏன்னா கல்வி அப்படின்றது மிக முக்கியமான ஆயுதம் இல்லையா, அதை Surya அவர்கள் கொடுத்துருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய நம்ம பாராட்டுகளை நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கலாம். இந்த விழாவில் பேசின நடிகர் KamalHassan என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 2017க்கு அப்புறம், அதாவது இந்த நீட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேருடைய அந்த கனவு, டாக்டர் ஆகணும் அப்படின்ற அந்த கனவு பாதிக்கப்பட்டிருக்கு.
இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா?
ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு.
இதுக்கு சீக்கிரமாக நாம் ஒரு முடிவு கட்டுவோம், இந்த பாசிச அரசை வீழ்த்துவோம் அப்படின்ற மாதிரியான தன்னுடைய வழக்கமான அரசியல் ரீதியான பேச்சுக்களை வச்சிருந்தார். அவர் என்னவோ இதையும் நார்மலாக தாங்க சொன்னார். ஆனால் ஒரு சில குரூப் இது எப்படி அப்படியே மாத்துறாங்க அப்படின்னா, Vijay அவர்கள் வந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், நீட் மட்டும்தான் உலகமா அப்படின்ற ஒரு விஷயம். அது அப்பவே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்திருந்துச்சு. ஆக்சுவலி Vijay எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அதை சொன்னார் அப்படின்னா,
பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
இந்த மாதிரி நீட் கிடைக்கல, இல்லை நீட்டில் வந்து என்னால் பாஸ் பண்ண முடியல இப்படின்ற விஷயங்களுக்காக சில பேர்லாம் தற்கொலை பண்ணிக்கிறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, தைரியமாக இருங்க, நீட் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, அதை தாண்டி பல படிப்புகள் இருக்குது, அதை தாண்டி பல துறைகள் இருக்குது, அதுக்கு சட்ட ரீதியாக நம்ம வந்து பல நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வருவோம், அதனால் இந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிற விதமாக தான் Vijay அவர்கள் வந்து நீட் மட்டுமே உலகம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஆனால் அதை அப்படியே திருச்சி வந்து வேறு மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் அப்போவே பரப்பப்பட்டது. இப்போ கமல் பேசுனதுக்கப்புறம் அதை இன்னும் எடுத்து சில பேர் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாரு Vijay வந்து நீட்டுக்கு வந்து ஆதரவாக இருக்காரு, நாங்கள் சொன்னோம்ல அப்பயே அவர் வந்து சங்கீதம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இப்போ திடீர்னு ஏன் Vijay அவர்களை வந்து கோலிவுட்டே சேர்ந்து கார்னர் பண்ணுது, உதயநிதி இதுக்கு பின்னாடி இருக்காரா, இல்லை திமுக இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை சோசியல் மீடியாவில் Vijay இன் தொண்டர்கள் அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன் எங்கள் மாநாட்டுக்கு மட்டும் தடை போடுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே தற்செயலாக நடந்தது மட்டுமே. அஜித் அவர்களுடைய அறிக்கையாக இருக்கட்டும், ரஜினி அவர்களுடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், கமல் அவர்களுடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க எந்தவித உள்நோக்கத்துடனும் அதை பண்ணலை அப்படின்றது வந்து கண்டிப்பாக நீங்கள் அரசியலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்களோட பேச்சுக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். ஆனால் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஒரு சில குரூப், அந்த குரூப் யாருன்றது உங்களுக்கு தெரியும், நான் அதை பேர் சொல்ல விரும்பலை. அந்த ஒரு சில குரூப்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே இவர் இதை பற்றி பேசுகிறா, அப்போ எப்படி Vijay யோட கனெக்ட் பண்ணு, இவர் இதை பற்றி பேசுகிறா, ஓ Vijay யோட கனெக்ட் பண்ணு, இப்படி மற்ற நடிகர்கள் சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து Vijay அவர்களை வச்சு அதை அப்படியே மடைமாற்றி ஒரு நெகட்டிவான விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு Vijay தரப்புல இருந்தோ இல்லை Vijay ரசிகர்கள் தரப்புல இருந்தோ எந்த மாதிரியான பதிலடிகள் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, Vijay அவர்கள் நேரடியாக இதை பல முறை அவர் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு வருங்க. ஆல்ரெடி சொல்லியிருக்க ஒரு விஷயம் தான், இக்னோர் நெகட்டிவிட்டி, இந்த மாதிரி பல விமர்சனங்கள் அவர் மேலே ஆல்ரெடி வந்திருக்குங்க. அது எதுவுமே அவர் கண்டுக்கிறதில்லை, அவர் அவரோட வேலையை பார்த்து போயிட்டே இருக்காரு. ஆனால் Vijay ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, தமிழக மக்களே எங்கள் பின்னாடி இருக்காங்க, 2026க்கு அப்புறம் நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க இப்போ சமீப காலமாக Vijay அவர்களை சுற்றி நிறையவே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஏன் Vijayக்கு எதிராக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது? ஒருவேளை ஆளும் கவர்மெண்ட் Vijay அவர்களை பார்த்து பயப்படுதா, இல்லை இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.